வணக்கம் மக்களே, welcome back to B D K family vlogs. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியோட போயிருக்கிற இடம் எங்கன்னா Qatar la இருக்கிற Balanda Farm தாங்க போயிருக்கோம். இந்த Balanda Farm வந்துட்டு Qatar la இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த Balanda Farm வந்துட்டு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியாக வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட வந்துட்டு பால் பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். ஜூஸ் முத கொண்டு பாலில் கிடைக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்கும். நம்ம ஊரில் ஆவின் பால் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இதில் எதுக்கு நமக்கு எப்படி பால்லேருந்து தயிர், மோர், ஐஸ்கிரீமு, பட்டர், சீஸு, பன்னீர், அது போக வந்துட்டு இவங்க ஜூஸஸ்மே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போயிருக்கிறது Balanda Farm. இங்கே தான் வந்துட்டு எல்லா மாடுகளையும் வச்சு பால் கறந்து அதை வந்துட்டு ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த ஃபார்முக்கு தான் போயிருக்கோம். நாங்கள் மே மந்த் போனதால் என்னாச்சுன்னா வெயில்னால சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா மற்ற அந்த சைடில் ஒரு பெரிய கார்டனே இருக்குது, அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் நாங்கள் போயிட்டு உள்ளே வந்துட்டு அந்த மாடு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே எப்படி மா மாடு வந்து பால் கறந்து எப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இருந்தால் அதை மட்டும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஸோ அந்த மாடு இருக்கிற ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ஏர் கண்டிஷன் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக க்ளோஸ்டு சர்க்கம்ஸ்டன்ஸில் அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே மேலே போகிறோம், நம்ம லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்களா மாடுல இந்த பலதனான்னு சொல்லிட்டு வச்சு அந்த மாடை வந்து அழகாக ஒரு ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் சைடில் பாருங்கள், சைடில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வந்துட்டு சக்கரங்கள்லாம் வச்சு ஒரு ஆன்டிக் டைப்பில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், பெரிய கன்வேயர் பெல்ட் மாதிரி இருக்குது பாருங்க. அதில் ஒன்று ஒன்றும் மாடு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு ரேக் ரேக் ரேக்காக இருக்குது. ஒரு ஒரு ரோ ரோ மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு ஒரு ரூம் ரூம் சின்ன சின்னதாக இருக்குது. அதில் ஒரு ஒரு மாடை உள்ள நிற்க வச்சிருக்காங்க. மாட்டுக்குமே நல்லா வந்துட்டு கூலிங்காக தான் வச்சிருக்காங்க. இங்கே வெயில் பிரதேசங்கிறதால ஒரு ஆறு மாதம் நல்லா வெயிலாக இருக்கும். அதனால வந்துட்டு அதுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கூலிங்கான ஏரியாவில் தான் மாடுமே இருக்குது. அழகாக பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட் மாதிரி ரவுண்டாக இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. மெதுவாக மாடு நின்றுக்கிட்டு இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாடோடைய மடியில் வந்துட்டு அந்த மிஷின் சொருவிடுவாங்க. பால் அதிலேருந்து கறந்துடும். மனுஷங்க யாருமே இங்கே வந்து பால் கறக்கிறதுக்குலாம் கிடையாது. சும்மா ரெண்டு பேரும் பேர் மெயின்டெனன்ஸ்க்காக வச்சிருப்பாங்க. அது ஃபுல்லாக வந்து ஆட்டோமேட்டட் தான். அப்படியே பால் சக்காயி அந்த மிஷினில் அப்படியே டியூப் மாதிரி கீழே போகும். அந்த பால் போய் டேங்க்கில் கலெக்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் தான் இருந்துட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு முடிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்த மாடை வந்து அப்படியே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. திருப்பி மாடு அங்கேருந்து கறக்காத மாடு திருப்பி உள்ளே நிற்க வைப்பாங்க கொண்டு வந்து. அது மேலே அப்படியே தண்ணி தூவிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே அழகாக ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக மா மாடை வந்து குளிப்பாட்டின மாதிரி குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாலே கறக்குறாங்க. ஏரியாவுமே ரொம்ப ஹைஜீனிக்காக நீட்டாக இருந்தது. அங்கே பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்தீங்கன்னா எக்ஸிபிஷனுமே வச்சிருக்காங்க. இந்த பலதனால வந்துட்டு என்னென்ன ப்ராடக்ட்லாம் செய்கிறாங்களோ அது எல்லாமே டிஸ்பிளே வச்சிருந்தாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா அரபிக் கர்டு வந்துட்டு இது செய்கிறாங்க. சின்ன டப்பாலேருந்து பெரிய டப்பா வரைக்கும் இருக்குது. ஸோ அதுதான் அங்கே வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு, ஒரு லிட்டரு, இரநூறு எம்எல் அந்த மாதிரி வேரியஸ் குவான்டிட்டியில் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் யோகட்டு, இந்த தயிர்னு சொல்லுவோம் இல்லையா, தயிர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லெபன் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து மோர் சொல்லுவோம்ல, கடைஞ்ச மோர், அந்த மோரோடைய இதுவும் இருக்குது. அப்புறம் வந்துட்டு வந்து க்ரீம் இருக்குது, ஃப்ரெஷ் க்ரீமும் இருக்குது. இங்கே இப்போ ஃப்ரெஷ் க்ரீமும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பால், low fat, high fat, saturated milk, அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் இருக்குங்க. அதுவும் வச்சிருக்காங்க. அது ஒரு லிட்டர் பாக்ஸ், இது ரெண்டு லிட்டர் பாக்ஸு. நெக்ஸ்ட் இந்த பலதனா ஃபார்மில் சேச்சுரேட்டட் மில்க்னு சொல்லுவாங்களே, பதப்படுத்தப்பட்ட பால்னு சொல்லிட்டு இது வந்து கெட்டு போகாது. ஒரு லைஃப் டைம் வரைக்கும் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுவுமே இங்கே மேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மோர், நம்ம ஊரில் குடிப்போம் இல்லைங்களா மோர், அந்த மோர்லேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் வச்சுமே இவங்க வந்து அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு மாட்டு வண்டி மாதிரி இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேன், நம்ம ஊரில் வந்துட்டு பால்காரங்களாம் கேன் வச்சு பால் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி can can பார்த்தீங்களா, அதை வச்சு அழகாக டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த full chart from ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் பால் வந்து எப்படி இங்கே வந்து மாட்டுலேருந்து கறந்து அதை எப்படி சேச்சுரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் அதை எப்படி பேக் பண்ணி எப்படி நம்ம கஸ்டமர் கைக்கு வந்து சேருந்து முதற்கொண்டு ஒரு அழகான ஒரு சார்ட்டாக போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது, மாடு பாலை கறந்து மில்க் டேங்க்கில் போகுது. அங்கிருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மில்க் ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் போயிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து லெபார்ட்டரியில் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வச்சிருக்காங்க பாருங்க, அழகாக ஒரு இமேஜ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டெஸ்டிங் பண்ணுறாங்க அந்த பாலை. அதுக்கப்புறம் வந்து அதை வந்துட்டு பிளாஸ்டிசேஷன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா பிரிப்பாங்க இல்லையா, பால் இருக்கிற அந்த இதெல்லாம் பிரிச்சு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு லோ ஃபேட் ஹை ஃபேட் சொல்லிட்டு நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக நமக்கு எந்த மாதிரி பால் வேணுமோ அதை பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுறாங்க. மில்க் வந்து பேக்கிங் ஆகுது. பேக்கிங் ஆகி ஃபைனல் ப்ராடக்ட் இப்படி தான் வருது. அதை வந்து ஒரு கண்டெய்னர் ஏற்றி வச்சுட்டு எல்லா கடைகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அங்கிருந்து நம்ம வந்துட்டு எடுத்து நம்ம டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பலதனா ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து மினி தேட்டர் மாதிரி வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேக்ட்ரிக்கு போய் நம்மளால சுற்றி பார்க்க முடியாதுன்னு சொல்றதுக்காக அங்கே என்னென்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே வீடியோவாக எடுத்து இங்கே நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் படமாக ஓட்டி காமிக்கிறாங்க. அங்கே நம்ம என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே வீடியோவாக எடுத்து நமக்கு இங்கே படமாக போட்டு காமிக்கிறாங்க. இந்த பலதனா ஃபுட் ஃபேக்ட்ரியோட ஃபார்மை வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. இவ்வளோ ப்ராடக்ட்ஸுமே இந்த பலதனா ஃபுட் ஃபேக்ட்ரியில் வந்துட்டு மேக் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆல் ஓவர் Qatarல ஃபுல்லாக எல்லா கடையிலுமே கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ சைடில் அங்கே தூரம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த ஃபுட் ஃபேக்ட்ரி. அப்படின்னா நம்ம அங்கே அலௌடு கிடையாது. ஸோ நம்ம இங்கே இந்த பலதனா ஃபார்ம் மட்டும் சுற்றி பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் ஈவினிங் நம்ம போன ஸ்பாட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பேயர் பார்க்கு. ஆஸ்பேயர் பார்க்குள்ளே ஒரு பெரிய ஏரி இருக்குங்க. பெரிய குளம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த குளத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு போட்டிங் இருக்கு. அந்த போட்டிங் தான் நம்ம வந்து ஃபேமிலியாக எல்லாம் போய் என்ஜாய் பண்ண போறாங்க. இந்த போட்டில் நாலு பேர் போகலாம். பெடலிங் போட்டு ஃபிஃப்டி ரியால் சார்ஜ் பண்ணுறாங்க. தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஓட்டிட்டு போகலாம். ஸோ பெரிய ஏரி, நம்மளே வந்து பெடல் பண்ணிட்டு நம்மளே வந்து அலைன் பண்ணி அழகாக நம்ம ஓட்டிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது. ஈவினிங் டைமில் போனீங்கன்னா ஜாலியாக கிட்ஸோட போனால் என்ஜாய் பண்ணலாம். சேஃப்டிக்கு எல்லாருக்குமே வந்துட்டு லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட்டை போட்டு தான் நம்ம வந்துட்டு டிரைவ் பண்ணோம். ஆஸ்பேயர் பார்க்கில் போட்டிங்கை முடிச்சு நெக்ஸ்ட் பக்கத்துலேயே தான் Villaggio Mall இருக்குது. நம்ம Villaggio Mall தான் போயிட்டு இருக்கோம். சைடில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டு தோஹா டார்ச் டவர்னு சொல்லுவாங்க. Qatarல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏஷியன் கேம்ஸ் நடந்துச்சு அரௌண்ட் டூ தௌசண்ட் ஃபோரில். அப்போ வந்துட்டு இந்த டார்ச்சில் தான் வந்துட்டு மேலே வந்துட்டு நம்ம ஒலிம்பிக் தீபம் ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த டவருக்கு மேலே தான் அந்த மேலே இருக்கிறதுல தான் வந்துட்டு இது தீபம் ஏற்றுனாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லைட்டிங் பண்ணியிருப்பாங்க. அதில் ஆடுமே பப்ளிஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம Villaggio மாலுக்கு உள்ளே வந்துட்டு அங்கேயும் ஒரு போட்டிங் இருக்குது. இந்த Villaggio Mall இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஆம்பியன்ஸே அழகாக இருக்கும். மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கை தெரியிற மாதிரி இருக்கும். ரூஃப் வந்து ஸ்கை தெரியிற மாதிரி இருக்கும். இந்த போட் ரைடுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மால்குள்ளவே வந்துட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து டிரைவ் இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த டிரைவ் வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா போனவங்களுக்கு தெரியும். இந்த Villaggio Mall இருக்கிற போட் ரைடையும் நம்ம அழகாக போயிட்டு ஒரு ரைடு போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம அங்கேயே டின்னரை முடிச்சுட்டு நம்ம அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எதிர முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. See in another video.